Hello all. Jennifer பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தீபிகா ரெஃபரன்ஸ்னு சொல்லி என்கிட்ட வந்தாங்க. தீபிகான்னு சொன்னே எனக்கு தெரியல. அப்புறம் வந்து காந்திமதியோட டாக்டர் தீபிகான்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 வருஷமாக Oxyplus வருவாங்க. அப்படி தானடா இருக்கும்? 4 இயர்ஸ் இருக்கும்.
ஆமா.
ஸோ வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஜெனிஃபர் வந்து இன்னைக்கு வந்து ஜெனிஃபரோட fourth session, first session வந்து கன்சல்டிங். ஸோ அதை தேர்ட் செஷன் முடிச்சாங்க. ஸோ 3 செஷன்ஸில் உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுறீங்க ஜெனிஃபர்?
எனக்கு பார்த்தீங்கன்னா, தைராய்டுக்கு தான் மோஸ்ட்டா வந்தேன்.
ம்.
ஸோ அந்த இஷ்யூனால எனக்கு ரொம்ப ஹேர் லாஸ் இருந்துச்சு.
ஆமாம். ம்.
ஸோ அந்த ஹேர் லாஸ்னாலே எனக்கு அது பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்.
சரி ஓகே அப்படின்னா கொத்து கொத்தா, ரொம்ப கொத்து கொத்தா போகும்.
கொத்து கொத்தா முடி. ம்.
இப்போ அந்த ஃபோர்த் செஷன் நீங்க சொல்ற ரொம்ப டிஃபரன்ஸ் தெரியுது எனக்கு.
ம். ம்.
2 முடி தான் இருக்கும். உண்மையா சொல்லணும்னா, ஆனஸ்டா சொல்ற, 2 முடி தான் இருக்கும் அந்த சீப்புல.
புரியுது.
ரொம்ப அது பார்க்கும்போதே ஹாப்பியா இருக்கு.
ம்.
ஸோ.
ஆக்சுவலி உண்மையா சொன்னா அவங்க மம்மி மேல நின்னுட்டு இருக்காங்க, அவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க தனியா.
<laughs>
அவங்க தான் சொல்லணும். ஏன்னா